வணக்கம் அன்பார்ந்த அனுகிரகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு ஜெயஎஸ் சந்திரமௌலியின் பதிவு. ஜோதிட துறையில் வந்து நம்ம பல பதிவுகளை பார்க்குறோம். ஆனால் என்னுடைய பதிவில் வந்து ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் பலனை தருது அப்படிங்கிற வகையில் தான் இந்த எல்லா பதிவுகளும் இருக்கும். அதுதான் நமக்கு கேள்விகளுக்கான சரியான தீர்வுகளை கொடுக்கும், பதில்களை கொடுக்கும். அந்த வகையில் சனிப்பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மார்ச் இருபத்தொம்பது பெயர்கின்ற சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம எல்லா லக்னங்களுக்கும் பார்ப்போம். லக்ன ரீதியாகத்தான் என்னுடைய பதிவுகள் எல்லாம் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். துலாம் லக்னத்திற்கு சனி பெயர்ச்சி ஐந்தாம் வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டுக்கு போகிறாரு. மார்ச் இருபத்தொம்பதில் பயிற்சி. ஐந்தாம் வீட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, வே ஆரோக்கியம், உறவுகள் நல்லா இருந்தாலும் தொழில் நல்லா இல்லை, பணவரவு நல்லா இல்லை, கௌரவம் நல்லா இல்லை, ஒரு ப்ரொடக்ஷன் ட்ரேடிங் இது சார்ந்து வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சிரமத்தை கொடுத்ததுன்னு தான் எடுத்துக்கணும். ஜென்ரலாகவே ஒரு துலா லக்னத்துக்கு சனிக்கு பலன் பார்க்குறோம் அப்படின்னா நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நமக்கு நாம் பிறந்த நட்சத்திரத்தின் வழியாக திசாபுத்தி நடக்குது இல்லையா, அதில் சனி திசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது நம்ம இந்த இந்த பலன்கள் வந்து அப்படியே டேலி ஆகும். மற்ற திசாபுத்தி அந்தரம் வரும்போது இந்த சனி மாறுறதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ அஞ்சாம் வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டுக்கு போனால் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ஹெல்த்து பார்த்துக்கணும் மெயினாக. ஆறாம் வீடுங்கிறது நோய். ஒன்றாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது அப்படின்னாலே நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ராகு நம்ம ஜனன ஜாதகத்தில் ஹெல்த்தை குறிப்பார். அதே மாதிரி சனி வந்து நோயை குறிப்பார். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சனி ராகு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு வைங்க, கண்டிப்பாக உடல் உபாதைகளை கொடுத்துருப்பார். சரி, இப்போ ஆறாம் இடத்துல நோய் அப்படின்னா எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சுவாச சம்மந்தப்பட்ட உறுப்புகள், கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்டது, மெல்லிய நரம்புகள் சம்மந்தப்பட்டது, மற்றும் நமக்கு வந்து ஒரு வகையில் ஒரு பித்தப்பை இது மாதிரியான அமைப்பு, அடிப்பாதம் சம்மந்தப்பட்ட நோய்கள். இப்போ பாதத்திலேயே வீக்கமாகிக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, நீர் கோர்த்துக்கிறதுன்னு சொல்கிறது, உப்பு சம்மந்தப்பட்டது. ஸோ ஹெல்த் இஷ்யூஸில் இதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி பண வரவுக்கு எப்படி இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கிறது, சொந்த தொழில் செஞ்சு சம் பணம் சம்பாதிக்கிறது, நம்ம பணத்தை சேர்த்து வச்ச பணத்தை போட்டு இன்கம் டெவலப் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதனால் உத்தியோகம் தொழில் பலத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல நமக்கு விருச்சிக ராசியில் தான் சனியினுடைய அனுஷ நட்சத்திரம், ஆறாம் இடமான வேலை பார்க்குற ஸ்தானமான மீன ராசியில் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம், பத்தாம் இடமான சொந்த தொழில் பண்ணக்கூடிய ராசியான கடக ராசியில் தான் பூச நட்சத்திரம். அந்த வலிமையை வந்து நம்மளுக்கு கொடுக்குது சனி. இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் சனியினுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்ததுன்னா இது நடக்கும். ஆனால் இன்னொரு விஷயம் கவனிக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்தை நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு போட்டு எடுக்கும் பொழுது சனி கெட்டவராக வரக்கூடாது. எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்து தசாபுத்தி நடத்தினாலே அது பிரச்சனைன்னு அர்த்தம். நீங்கள் சொன்னீங்க சனி நல்லா இருக்கும்னு, ஆனால் எனக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அந்த எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக சனி வந்து திசை நடத்தினவங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும். அதையும் பார்த்துக்கணும். சரி, அடுத்தபடியாக நமக்கு தைரியம் எப்படி இருக்கும், ஒரு இடமாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடையாகும். இடம் மாற்றத்துக்கு முயற்சி செய்வோம், ஆனால் மெட்டீரியலைஸ் ஆகாது. இந்த வருது வருதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நடக்காது. அதே மாதிரி ஒரு வீடு விற்கலான்னு நினச்சிட்ருப்போம், விற்கிறதுக்கு முடியல. வீடு விற்கிறதுக்கு இப்போ போஸ்ட்போன் பண்ணி போய்க்கலாம். ஆனால் அதே நேரத்தில் வீடு வாங்கிறதுக்கு சாதகமாக இருக்குது, இடம் வாங்கிறதுக்கு சாதகமாக இருக்குது, ஒரு வாகனம் வாங்கிறதுக்கு சாதகமாக இருக்குது, அது சம்மந்தப்பட்ட லோன் வாங்கிறதுக்கு சாதகமாக இருக்குது. தாயாரினுடைய ஒரு ஆளுமை திறன் அதிகரிக்கும். குழந்தைகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா குழந்தைகள் டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய அறிவு திறமைகள் மேம்படும். நம்ம கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம்னு நினைப்போம், அதுக்கெல்லாம் அப்பப்போ சப்போர்ட்டு கிடைக்கும். கலைத்திறமை வெளிப்படும். ஸோ நம்ம ஒர்க்கில் நம்ம எவ்வளோ தூரம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் வந்து சிறப்புகளை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு. இப்போ அதே கணவன் மனைவி உறவு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் பார்த்து செய்யணும். அதாவது இப்போ திருமண தடை, ஏற்கனவே திருமணமானவங்களுக்கு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு, திருமண ரீதியாக தடைகள் வர்றதுக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கேன் அமையல அமையலன்னு சொல்கிறதுக்கும் காரணம் இருக்குது.
சனி கிரகம் அப்படிங்கிறது நமக்கு திருமணம் அமைத்து வைக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் அது வந்து தடையாகுது. வேறு கிரக திசாபுத்தியில் திருமணம் ஆகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. சனி திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு மட்டும் இதை பார்த்துக்கோங்க. மெயினாக அதுதான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கணும். தடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வேலைக்கு சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் ஆயுளுக்கும் நல்லா இருக்குது. ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, ஒரு நோய் உபாதைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, அதுக்கு சாதகமாக இருக்குது. பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்டது, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டு தொடர்பு சம்மந்தமான காரியங்கள், இதில் எல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதனால் பூர்வீகம் சார்ந்து தந்தை வர்க்கம் சார்ந்து இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கிறது நல்லது. Commission பிசின் business, consulting business, institution நடத்துகிறவங்க எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். பெருசாக டெவலப்மெண்ட்டு கொடுக்காது. அதே கருவிகள் உற்பத்தி பண்ணுறீங்க, ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணுறீங்க, இரும்பு தொழில் பண்ணுறீங்க, ஒரு ப்ரொடக்ஷன் சென்டரில் வேலை பார்க்குறீங்க, மேனுஃபேக்சரிங் சென்டரில் வேலை பார்க்குறீங்க, ட்ரேடிங் சென்டரில் வேலை பார்க்குறீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் கர்ம காரியங்கள் அப்படிங்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்குது. நம்ம செய்கிற காரியங்கள் அமைப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அரசியல் சார்ந்து ஒரு தொழில் பலம், ஒரு மரியாதை சார்ந்த ஒரு பதவிகள் சார்ந்த வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கு. பொதுஜன தொடர்பு, நண்பர்கள், மூத்த சகோதரம், மூத்த சகோதரி, நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கனவு கண்டுகிட்டே இருப்போம். ஆனால் தாமதமாயிட்டே இருக்கும். அதனால் நம்ம இப்போ இதில் வந்து இந்த சனி திசை நடக்குது நமக்கு அப்படின்னாலே இதில் வந்து நம்ம என்ன மெயினாக தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம கடமை என்ன, நம்ம வேலை என்ன, நம்ம தொழில் என்ன, நம்ம உத்தியோகம் என்ன, அதுக்கு நல்லாயிருக்கு. ஸோ அதை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். தேவையில்லாத கற்பனைகள் அது நடக்குமா இது நடக்குமான்ட்டு பண்ணிக்காதீங்க. மூலதனம் போடுறதுக்கும் பரவாயில்ல, ஃபிஃப்டி பர்சன்ட் சாதகமாக இருக்குது, ஒன்றும் பாதிக்காது. இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.